Enter the monitoring area.
ஒரு மணித்தியால மழையிலேயே நம்மளோட கிராமம் ஃபுல்லாக தண்ணியில் மூழ்கிட்டு. வாங்க அதை காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்காக நமக்கு ஃபஸ்ட்டுக்கு தேவை நம்மளோட ஹாட்ஸ்பாட் இருந்தால் தான் நம்ம லைவ் ஸ்ட்ரீமை கொண்டு நடத்த இயலும்.
You have entered the monitoring area.
பாருங்க, ஒட்டு மணித்தியால மழையில் இவ்வளவு தண்ணீராப்பா அடிச்சு ஓடு. இது மட்டும் இல்லைங்க, தண்ணி அங்கே மூலையில் முட்டி திரும்புறது. பாருங்க, அடிச்சு வருது தண்ணி. அதில் ஊருக்குள்ளெல்லாம் ஃபுல்லாக தாண்டு அங்கேருந்தெல்லாம் தண்ணி வடிஞ்சிட்டே இருக்குது. இங்கால எல்லா பக்கத்தாலையுமே தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. திருப்பி மழை பெய்யுது. நான் உள்ளே போகிறேன். போயிட்டு அப்படி அந்த கடைக்கு பின்பக்கத்தால் தண்ணி ஆற்றுக்கு போகிற வழி இருக்குது, அதை காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கடையின் பின்பக்கம் தான் ஆற்றுக்கு போகிற தண்ணி. இந்த தண்ணி எல்லாமே வந்து அதை நான் அந்த கான் வந்து ஊடாக தான் போகணும். அப்படி வருமா? என்ன வேகமாக போகுதுன்னு பாருங்க. சும்மா அடிச்சிட்டு வருது தண்ணி. ஓ.